ஹலோ New Cinema நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா
விஜயை பத்தி தாங்க பார்க்க போறோம். நடிகர் விஜயின் Goat பட வியாபாரத்துக்கு இப்படி ஒரு சோதனையா, ஐயோ என்ன ஆயிடுச்சு அப்படிங்கிற அதிர்ச்சி தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நடிகர் விஜயின் நடிப்புல இப்பொழுது விறுவிறுப்பாக உருவாகிட்டு இருக்கிற திரைப்படம் தான் Goat. அது எல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த படத்தோட ஃபுல் டைட்டில் என்னன்னா the greatest of all டைம்ங்கிற டைட்டிலை படக்குழு வச்சிருக்கிறாங்க. venkat prabhuட்ட அதிகமா கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா, அஜித்தை வச்சு மங்காத்தா படத்தை இயக்கிட்டீங்க, தளபதியை வச்சு எப்ப படம் இயக்குவீங்க அப்படிங்கிற கேள்வியை ரசிகர்கள் அதிகமாவே சமூக வலைதளங்கள்ல கேட்டுக்கிட்டு வந்தாங்க. அதுக்கு venkat prabhu எல்லாருக்குமே பதில் கொடுக்கிற விதமா thalapathy எப்போ வாய்ப்பு கொடுத்தாலும் உடனே அந்த படத்தை இயக்குவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்தாரு. சோ thalapathy வாய்ப்பு கொடுக்க இப்ப venkat prabhu இயக்கிட்டு இருக்கிற படம் தான் the greatest of all டைம்ங்கிற படம். இந்த படத்துல பல முக்கியமான பிரபலங்கள் நடிக்கிறாங்க. அவங்க யார் யாருன்னா பிரபுதேவா, பிரசாந்த், மைக் மோகனு, ஜெயராமு, அஜ்மல், meenakshi choudhary, laila, சினேகா போன்ற பல முக்கியமான திரை நட்சத்திர பிரபலங்கள் இந்த படத்துல விஜயோட இணைந்து நடிக்கிறாங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இப்ப வெளியாகி இருக்குது. இதே நேரத்துல ஒரு முக்கியமான தகவலை மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் கசிய விட்டிருக்கிறாரு. அது என்ன தகவல்னா, விஜயோடைய leo படம் வெற்றியை தொடர்ந்து vijay இப்ப நடிச்சிருக்கிற படம் Goat பெரிய அளவுல வியாபாரம் ஆகும் அப்படின்னு படக்குழு எதிர்பார்த்தாங்க. ஆனா படக்குழு எதிர்பார்க்கக்கூடிய பணத்தை தந்து எந்த ஒரு நிறுவனமும் இந்த படத்தை வாங்குறதுக்கு தயாரா இல்லையா. அதன் காரணமாக படக்குழு இந்த படத்துல உள்ள செலவுகளை கம்மி பண்றதுக்காக நேரடியாவே தயாரிப்பாளர் குழு உள்ளாக்க வந்திருக்கிறாங்க. எந்தெந்த இடத்துல எல்லாம் செலவை கம்மி பண்ண முடியுமோ அந்த மாதிரி செலவை கம்மி பண்ணி விஜயுடைய படத்தை எடுக்கிறாங்கிற தகவலை அந்த பத்திரிகையாளர் கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட வியாபாரத்துல தற்போதைக்கு ஆடியோ ரைட்ஸ் மட்டும்தான் விலை போய் இருக்குதாம். ஓடிடிலையும் வியாபாரம் ஆகலையா, சேட்டலைட்லயும் வியாபாரம் ஆகலையா, தியேட்டர்லயும் வியாபாரம் ஆகல அப்படிங்கிற தகவலை அந்த மூத்த பத்திரிகையாளர் கொடுத்திருக்கிறாரு. சோ விஜய்க்கு இப்படி ஒரு நிலைமையாண்டு ரசிகர்கள் comment பண்ணிட்டு வராங்க. விஜயோட படம் எப்படி இருந்தாலும் வியாபாரம் ஆகிடும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. சோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க விஜயோடைய படத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத comment பண்ணுங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.